எங்கம்மா போகணும்? சொல்கிறேன்னே சொல்கிறேன், போங்க போங்க போங்கன்னா எங்கம்மா போக? எங்கேயாவது சொன்னா தானே போக முடியும். சொல்கிறேன்னே சொல்கிறேன்னே, நீங்கள் நேரா போங்க. வெண்ணிலா, நீ இப்போ சுதாரிப்பாக இருக்க வேண்டிய நேரம். புத்திசாலி பிள்ளை எங்கே போனாலும் பழச்சுக்கிடுங்கிறத நீ நிரூபிச்சே ஆகணும். அதை விட்டால் உனக்கும் வேற வழி இல்லை. திரும்ப ஊருக்கும் போக முடியாது. போனால் சனார்த்தனங்கிட்ட மாட்டிக்கிறதாப்புல ஆயிரும். பாட்டிக்கிட்ட சொல்லிட்டு வந்த மாதிரியே இங்கே ஒரு வேலையை தேடிக்கிட்டு தங்குறதுக்கு இடத்தையும் பார்த்துக்கிட்டு முதல்ல பாட்டியை கூட்டிகிட்டு வந்துடணும். இல்லைன்னா பாட்டியை கொன்று ஓடுவாங்க. இந்த முத்துக்கண்ணுவை நம்பி முட்டாள்தனமாக ஒரு முடிவெடுத்து ஊர்ல இருந்து கிளம்பி வந்த மாதிரி மறுபடியும் முட்டாள்தனமாக எதுவும் பண்ணிடக்கூடாது. வேணுங்கிற ரூபா கையில் இருக்குது. முதல்ல தங்குறதுக்கு ஒரு இடம் வேணும். அதுக்கப்புறம் நம்ம செய்யறதுக்கு ஒரு வேலை வேணும். அதுக்கு நம்ம யாருக்கிட்ட ஒத்தாசை கேட்கணும்? நமக்கு இந்த ஊருக்குள்ளே தெரிஞ்சது முத்துக்கண்ணு மட்டும்தான். அவனுக்கு நம்மளை தெரியலை. அப்போ அவனுக்கு அடுத்து இந்த ஊருக்குள்ளே நமக்கு தெரிஞ்ச ஒரே ஆளுன்னா இப்போதைக்கு இந்த ஆட்டோக்கார அண்ணன் தான். இந்த அண்ணனை வச்சு தான் நம்ம இந்த மெட்ராஸுக்குள்ளே ஒரு வேலையும் தேடிக்கிடணும், தங்குறதுக்கு இடத்தையும் தேடிக்கிடணும். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் பாட்டில் கூட என்ன பாடி வச்சிருக்காரு? ஆட்டோக்காரங்களுக்கு தெரியாத அட்ரஸே இல்லைன்னு பாடி வச்சிருக்காரு. அப்போ நம்ம இவரைத்தான் யூஸ் பண்ணிக்கிடணும். இவர்கிட்ட தான் எல்லாத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கிடணும். ஆனால் நமக்கு இவரை விட்டால் வேற வழியே இல்லைங்கிற நிலைமையும் இவருக்கு தெரியக்கூடாது. ஏன்னா ஒரு தடவை முட்டாள்தனமாக முடிவெடுத்து படுற கஷ்டம் போதும். இனிமேல் உன் புத்திசாலித்தனத்தை நீ யூஸ் பண்ண வேண்டிய நேரம் வந்துருச்சு வெண்ணிலா. இந்தாம்மா, எங்கே போகணும்? இருங்கண்ணே இருங்கண்ணே சொல்கிறேன், அப்படியே நேராக போங்கண்ணே. நேராக போங்க நேராக போங்கன்னு நான் எவ்வளோ நேரம் தான் நேராக போய்கிட்டே இருக்கிறது? நமக்கு இந்த ஊருக்குள்ளே ஒரு நாதியும் கிடையாதுங்கிற விஷயம் இந்த ஆட்டோக்கார அண்ணனுக்கு மட்டும் இல்லை, யாருக்குமே தெரியக்கூடாது. தெரிஞ்சதுன்னா அப்புறம் நம்ம டிவிலெல்லாம் நிறைய படம் பார்க்குற மாதிரி எங்கேயாவது கடத்தி கொண்டு போய் விற்று போடுவானுங்க. எவ்வளவு சூதானமாக எவ்வளவு புத்திசாலித்தனமாக இருக்க முடியுமோ அவ்வளவு புத்திசாலித்தனமாக பொழைச்சிக்கிடணும் வெண்ணிலா. அதுக்கு இப்போ என்ன செய்யலாம் அதை மட்டும் யோசி, வேற எதை பற்றியும் யோசிக்காத. என்ன செய்யலாம் என்ன செய்யலாம்? உனக்கு என்னென்ன தெரியுமோ எல்லாத்தையும் யூஸ் பண்ணு வெண்ணிலா. டிவியில் எம்பிட்டு பார்க்குறோம், ஃபோனில் எம்பிட்டு பார்க்குறோம், எல்லாம் தெரிஞ்சும் இப்படியெல்லாம் வந்து நிற்கலாமா நீ? என்ன செய்கிறது? அப்படி சொல்லி பார்ப்போமா, நம்புவாங்களா? சொல்லி பார்ப்போம். ஏம்மா எங்கம்மா போகணும்? என்ன கொஞ்ச நேரம் அப்படியே ரோட்லயே போய்கிட்டு இருக்கணும்னே, அதான் கதை.
கதையா? என்ன கதைமா? அது என்னமோ சொல்லுவாங்களே, கான்செப்ட்னே, கான்செப்ட், ஸ்கிரிப்ட். என்னது கான்செப்ட், என்னது ஸ்கிரிப்ட்? ஆமா, வரும்போது நல்லா சிரிச்சு வச்சுக்கிட்டே வந்தேன், இப்போ ஏமா மூஞ்சத்துக்கு உம்முன்னு வச்சிருக்க? என் நிலைமை அப்படி. அதையெல்லாம் உங்ககிட்ட சொல்லவா முடியும்? சொன்னா என்னை ஏமாத்தி யாருக்கிட்டையும் கொண்டு போய் வித்துட்டீங்கன்னா? ஏமா ஒன்னதான். அதுவும் அண்ணே, அதுவும் ஸ்கிரிப்ட். என்னதுமா ஸ்கிரிப்ட்? இப்போ நான் உங்ககிட்ட ஒன்றும் சொல்ல முடியாதுனே, இதான் ஸ்கிரிப்ட். நான் கொஞ்ச நேரம் ஆட்டோவில் இப்படியே மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு முடிஞ்சா அழுதுகிட்டே வரணும். கேமரா இருக்குன்னே, கேமரா இருக்கு. கேமராவா? கேமரா எங்க பாப்பா இருக்கு? ஷோ, உங்களுக்கு ஒன்றும் தெரியாதுனே, பேசாம ஓட்டுங்க வண்டியை. நீங்களும் டிவியில் வருவீங்க. டிவியில் வருவேனா? என்னம்மா சொல்ற? என்ன டிவியில் வருவேன்? என்னம்மா ஸ்கிரிப்ட்? எனக்கு ஒன்றும் புரியல. ஐயோ, உங்களுக்கு நான் எப்படி புரிய வைப்பேன்? என்ன, நான் கொஞ்ச நேரம் அழுதுகிட்டே பேசட்டுமா? அழுதுகிட்டே பேச போறியா? என்னம்மா, எனக்கு ஒன்றுமே புரியல. அழுக வேற சட்டுன்னு வந்து தொலைய மாட்டேங்குது. ஐயோ, நான் என்ன செய்வேன்? இவரை எப்படி நம்ப வைப்பேன்? ஏம்மா என்னம்மா, எனக்கு பதக்கு பதக்குங்குது. என்னம்மா? என்ன ஒன்றும் இல்லைனே, இங்கே பாருங்க. இப்போ நான் உங்ககிட்ட வருத்தமாக சோகமாக பேசுகிற மாதிரி தான் காட்சி வரும், சீனு வரும். அப்புறமேட்டு நாங்கள் டப்பிங் பேசி அதை மாற்றிக்கிடுவோம். இங்கே பாருங்க, நான் சொல்கிறேன், திரும்பி பார்க்காம கேளுங்க. நீங்களும் மூஞ்ச பாவம் போல வச்சுக்கோங்க. என்ன அதாவதுனே, ஒரு சின்ன ஊரில் இருந்து ஒரு பொண்ணு மெட்ராஸுக்கு வருதுனே. ஆ சரி. அந்த பொண்ணுக்கு இந்த இவ்வளவு பெரிய மெட்ராஸில் யாரையுமே தெரியாதுனே. ஆ சரி, உனக்காம்மா? எனக்கு இந்த மெட்ராஸில் எல்லாமே தெரியும்னே. இந்த ஊரில் தான் நான் பிறந்து வளர்ந்தேன். அந்த கேரக்டரில் நான் நடிக்கிறேன். நடிக்கிறியா? நாடகமாமா இது? இல்லைண்ணே இல்லைண்ணே, சொல்கிறத மட்டும் கேளுங்க. ஒரு பொண்ணுனே ஊர்ல இருந்து, சின்ன ஊர்ல இருந்து இவ்வளோ பெரிய ஊருக்கு மெட்ராஸுக்கு வருதுனே. ஆ சரி. அந்த பொண்ணுக்கு இந்த ஊரில் யாரையுமே தெரியாதுன்னே. ஆனாலும் ஏதோ ஒரு நம்பிக்கையில் வந்துருச்சு. ஆனால் இந்த ஊர் மோசமான ஊர்லனே அப்படின்னு பொதுவாலாம் சொல்லிட முடியாதுமா. மோசமானவங்களும் இருப்பாங்க, நல்லவங்களும் இருப்பாங்க. இருப்பாங்கண்ணே. ஆனால் அந்த பொண்ணுக்கு யாரையும் தெரியாதுல்ல. ஏம்மா இப்போ நீ எதுக்குமா அழுதுகிட்டே பேசுகிற? என்னை அழுதுகிட்டே டைலாக் பேச வேண்டிய சீன் தானே இது. நாங்கள் அதுக்கப்புறமா டப்பிங்கில் மாற்றிக்கிடுவோம். என்ன சொல்கிறம்மா, எனக்கு ஒன்றும் புரியலை. அந்த ஃபோன்ல எல்லாம் வருமே அந்த மாதிரியாம்மா? ஓரளவுக்கு நம்ப ஆரம்பிச்சிட்டாருன்னு நினைக்கிறேன் இந்த அண்ணன். வெண்ணிலா அப்படியே மெயின்டைன் பண்ணிரு. ஆமாண்ணே ஆமாண்ணே. அப்படி யாரையுமே தெரியாமல் வர்ற ஒரு பாவப்பட்ட பொண்ணுக்கு இந்த ஊருக்குள்ளே யாராவது ஹெல்ப் பண்ணுறாங்களா? அந்த மாதிரி நல்ல மனசு உள்ளவங்க யாராவது இருக்காங்களா? இல்லை மோசமானவங்க யாருக்கிட்டையாவது அந்த பொண்ணு மாட்டிக்கிடுதா அப்படின்னு ஒரு ஸ்கிரிப்டுனே இந்த ஃபோன்ல எல்லாம் போடுவாங்கல்லனே, அந்த மாதிரி தான். அப்போ யாராவது அந்த பொண்ணுக்கு ஹெல்ப் பண்ணாங்கன்னா கடைசியில் அவங்கள நாங்கள் பாராட்டி அவங்களுக்கு gift கொடுப்போம்னே, தங்க காசு அந்த மாதிரி. அப்படியா?
ஆமாண்ணே, அந்த ஊர்ல இருந்து வர்ற பொண்ணு கேரக்டரில் தான் நான் நடிக்கிறேன். கேமராவில் எடுத்துக்கிட்டு இருக்காங்கண்ணே ஷூட்டிங். நீங்கள் முன்னாடி பார்த்தே ஓட்டுங்க. என்னே நான் உங்ககிட்ட இதை சொன்னேன்னு யாருக்கிட்டையும் சொல்லிடாதீங்க. நீங்கள் அப்படியே அப்படியே இயல்பாக எனக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி பண்ணிடுங்க. என்னண்ணே? என்ன ஹெல்ப்புமா பண்ணணும்? என்னை ஒன்றும் இல்லைனே. இப்போ யாராவது இந்த ரோட்டில் நடந்து போய்கிட்டு இருக்கிறவங்க திடீர்னு தடுக்கி விழுந்துருவாங்க. யாராவது தூக்கி விடுவாங்களா என்னன்னு பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. யாருமே தூக்கி விடாமல் அவங்கவுங்க வேலையை பார்த்துக்கிட்டு போவாங்க. அப்புறம் யாராவது நல்ல மனசு படைச்சவங்க ஒருத்தவங்க தூக்கி விட்ட உடனே எங்கேருந்தோ வந்து கை குலுக்கி பாராட்டிட்டு கிஃப்ட் கொடுத்துட்டு போவாங்கல்லனே. ஆமாம், அந்த ஃபோனில் ஷார்ட்ஸ் ரீல்ஸ் எல்லாம் வரும். ஆமாம், அப்புறம் ஒருத்தவங்க நடந்து போய்கிட்டு இருக்கும்போது அவங்க பாக்கெட்ல இருந்து பர்ஸை யாராவது தூக்கிட்டு போவாங்க. மற்றவங்க பார்த்துட்டு எனக்கன்னேன்னு போவாங்க. யாராவது ஒருத்தவங்க இங்கே பாருங்க உங்கள் பர்ஸை அவன் தூக்கிட்டு போகிறான் அப்படின்ன உடனே அவங்க கையை குலுக்கி எல்லாரும் எனக்கன்னேன்னு போனப்போ நீங்கள் மட்டும் ஹெல்ப் பண்ணீங்கல்ல பரவாயில்லைன்னு சொல்லி அவங்கள பாராட்டி கையை குலுக்கி அவங்களுக்கு கிஃப்ட் கொடுப்பாங்கல்லனே. ஆமாம்மா ஆமாம்மா, அந்த மாதிரி நான் நிறைய ரீல்ஸ் எல்லாம் பார்த்துருக்கனே. அந்த மாதிரி நாங்கள் பெருசாக ஒன்று எடுக்கிறோம்னே. யார் எனக்கு ஹெல்ப் பண்ணுறாங்கன்னு பார்த்து அவங்களுக்கு ஒரு பெரிய கிஃப்டாக கொடுக்க போகிறோம் எங்கள் டீம்லேருந்து. என்னே நான் உங்ககிட்ட இதெல்லாம் சொன்னேன்னு சொல்லிடாதீங்க. என்ன நீங்கள் இயல்பாக எனக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரியே பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு பெரிய கிஃப்டாக கிடைக்கும். அதாம்மா சரி, இப்போ நான் என்ன செய்யணும்? அதானே முதல்ல காலையிலேயே வெள்ளனை எழுந்திரிச்சு நான் அந்த மாதிரி பாவாடை தாவணியெல்லாம் போட்டு ஒரு கிராமத்துல இருந்து சின்ன ஊர்ல இருந்து வர்ற பொண்ணு மாதிரி வேஷம் போட்டு ரெடியாக இருந்துக்கிட்டேன். ஆட்டோவில் உங்கள் ஆட்டோவில் வந்தேனா, ஒரு பெரிய ஆஃபீஸுக்கு போனேனா, அங்கே ஹெல்ப் கேட்டேன். யாருமே எனக்கு ஹெல்ப் பண்ணலை. அப்படியே வெளியே அழுதுகிட்டே நின்னேன். அதெல்லாம் ஷூட்டிங் எடுத்தாச்சு. இது வரைக்கும் யாரும் எனக்கு ஹெல்ப் பண்ணலை. இப்போ நீங்கள் தான் முத முதல்ல எனக்கு ஹெல்ப் பண்ண போகிறீங்க. ஆ சரிம்மா சரிம்மா, என்ன செய்யணும்? நான் சொல்கிற விஷயம் எங்கள் டீமில் இருக்கிறவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்கோங்க. நீங்கள் கேஷுவலாக பண்ணுற மாதிரி இருக்கணும்னே. ஆ சரிம்மா சரிம்மா, தங்க காசு எனக்கு தான்மா. நீங்கள் நல்லா நடிச்சீங்கன்னா கிடைக்கும்னே. சரிம்மா, என்ன செய்யணும்? அதுக்கு தானே உங்ககிட்ட ஒத்தாசை கேட்டு அழுதுகிட்டே இப்போ நான் பேசிக்கிட்டு இருக்கேன். இது எல்லாமே கேமராவில் பதிவாயிரும். அதுக்கப்புறம் நாங்கள் டைலாக்கை மட்டும் மாற்றிக்கிடுவோம். இப்போ நீங்கள் என்ன செய்யணும்னா, என்னைய ஒரு இந்த பொம்பளை பிள்ளையெல்லாம் தங்குற மாதிரி ஒரு ஹாஸ்டலில் கொண்டு போய் தங்க வைக்கணும். அது நல்ல ஹாஸ்டலாக இருக்கணும். ஆ சரிம்மா சரி. அப்புறம் நீங்களே எனக்கு ஒரு வேலையும் வாங்கி கொடுக்கணும்னே. வேலை வாங்கி கொடுக்கணுமா? ஏம்மா ஃபோன்ல எல்லாம் சின்னதாக கீழே விழுந்தவங்களை தூக்கி விடுறது இந்த மாதிரி தானம்மா வரும். ஆனால் தங்க காசு இல்லைண்ணே, நாங்கள் கொஞ்சம் பெருசாக படம் மாதிரி எடுக்கிறோம். அரை மணி நேரம் போல் வரும் படம். ஓ, அந்த யூடியூப் சேனல் வச்சுருக்கிறவங்க பண்ணுற மாதிரி. ஆ சரி சரி சரி. நீ என்னம்மா படிச்சிருக்க? என்ன படிச்சிருக்கேன்னு சொல்லலாம். என்ன, நான் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கேன். ஆனால் அந்த கேரக்டருக்கு பொறுத்த அளவுக்கு 12ஆம் கிளாஸ்னே. ஏம்மா இன்ஜினியரா நீ? ஐயோ நம்பலையா? ஆமாண்ணே, ஆனால் 12ஆம் கிளாஸ் படித்த பொண்ணு மாதிரி கேரக்டரில் நடிக்கிறதுனால அந்த மாதிரி வேஷம் போட்டிருக்கேன். 12ஆம் கிளாஸ் படித்த பிள்ளைக்கு என்ன வேலை வாங்கி கொடுக்கணுமோ அது வேலை வாங்கி கொடுங்க. 12ஆம் கிளாஸ் படித்த பிள்ளைக்குன்னா என்ன வேலை நமக்கு தெரிஞ்சு?
எங்கே வேலை வாங்கி கொடுக்கலாம்? இந்த அண்ணே நம்ம சொன்னதை நம்புனாங்களா இல்லையான்னு தெரியலையே, என்ன யோசிக்கிறாங்க? ஆனால் ஃபோன்லலாம் இப்போ அந்த மாதிரி தான் வருது. டிவியில் கூட அந்த மாதிரி எல்லாம் நிகழ்ச்சி நானும் பார்த்துருக்கேன். அதை வச்சு தான் ஒரு கதை கட்டி விட்டேன். எது எப்படியோ சாயங்காலமாகி இருட்டுறதுக்குள்ளே தங்குறதுக்கு பாதுகாப்பாக ஒரு இடத்த பார்த்துக்கிடணும்.
என்ன ரங்கா, ஏதாவது தகவல் கிடைச்சதா அவளை பத்தி?
ஆமாங்க ஐயா, இந்த கூட்டிட்டு வந்திருக்கேன் பாருங்க.
ரங்கா, யார் இது?
ஐயா, வெண்ணிலா பிள்ளை போட்டோவை காட்டி ஊரெல்லாம் விசாரிக்க சொன்னீங்க இல்லையா? அப்படி விசாரிச்சதுல இவன் தான் வெண்ணிலா பிள்ளைய கடைசியா பார்த்திருக்கான். நம்ம ஊர்ல இருந்து மெட்ராஸுக்கு போற கடைசி பஸ்ல ஏறி வெண்ணிலா பிள்ளை மெட்ராஸுக்கு தான் போயிருக்கு. இவன் தான் சொன்னான்.
அப்படியா?
ஆமாங்க, இவர் ஒரு போட்டோ காட்டினாரு. அதுல இருந்த பொண்ணு என்கிட்ட தான் விசாரிச்சது எந்த பஸ் மெட்ராஸுக்கு போகும்னு. நான் தான் கையை காட்டினேன். அந்த பஸ்ல ஏறி தான் போனது.
எத்தனை மணிக்கு?
10:30 மணிக்கு. நம்ம ஊர் கடைசி பஸ் 10:30 மணிக்கு தானே.
அப்படின்னா அந்த ஓடுகாலி சென்னைக்கு தான் போயிருக்கா. சரி, நீ போ. ஏய் வைத்தி. அண்ணாச்சி, சென்னையில உங்களுக்கு தெரிஞ்சவங்க யார் இருக்காங்க? மெட்ராஸ்ல எங்களுக்கு தெரிஞ்சவங்கன்னு பார்த்தா யாருமே இல்லையே. யாருமே இல்லாம தன்னந்தனியா ஒரு சின்ன பிள்ளை நைட்டு எப்படி பஸ் ஏறி போயிருப்பா? அதான் எனக்கும் தெரியல. உங்க அம்மா கிட்ட கேளு. சென்னையில யாரோ தெரிஞ்சவங்க இருக்காங்க உங்களுக்கு. அதனாலதான் அவ அவ்வளவு நம்பிக்கையோட கிளம்பி போயிருக்கா. இல்லாட்டி தன்னந்தனியா ஒரு வயசு பொண்ண உங்க அம்மா எப்படி அனுப்பி வைப்பா? அதுவும் ராத்திரி நேரம். இல்ல, சாமி சத்தியமா எங்களுக்கு சென்னையில தெரிஞ்சவங்க யாருமே கிடையாது. உன்னையெல்லாம் நான் நம்ப மாட்டேன். கன்ஃபார்மா சென்னையில உங்களுக்கு தெரிஞ்ச யாரோ இருக்காங்க. இல்லைன்னா உன் பொண்ணுக்கு தெரிஞ்ச யாரோ இருக்காங்க. ரங்கா.
ஐயா,
நம்ம ஆளுங்க எல்லாரையும் உடனடியா சென்னைக்கு கிளப்பி விடு. கூட நீயும் போ, நானும் வர்றேன். அந்த சென்னையில அவ எங்க இருந்தாலும் அவளை கண்டுபிடிச்சு குண்டு கட்ட தூக்கிட்டு வந்து தாலி கட்டி என் பொண்டாட்டி ஆக்கி கிடல, என் பேரு ஜனார்த்தனம் இல்ல. கிளம்பு, நம்ம ஆளுங்களை எல்லாரையும் கிளம்ப சொல்லு.
சரிங்க ஐயா.
என்ன என்ன? ஆ என்னம்மா, பெட்ரோல் போடுறதுக்கு வந்திருக்கோம்னா ஆட்டோவை அங்கே ஓரமாக நிப்பாட்டிட்டு வந்துட்டீங்க. ஆட்டோவோட இங்கே வந்தால் தானே சரியாக இருக்கும். இல்லை, இங்கே எனக்கு தெரிஞ்ச பையன் ஒருத்தன் வேலை பார்க்குறான். நீயோ 12ஆம் கிளாஸ் படித்த மாதிரி தானே கேரக்டரில் நடிக்கிற. அப்போ உனக்கு பெட்ரோல் பங்க்கில் பெட்ரோல் போடுற வேலை வாங்கி தரட்டா? எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டு தான் இங்கே இருக்கான். அதனால சொன்னால் வேலை வாங்கி கொடுப்பான். அவனே என்கிட்ட சொல்லிக்கிட்டு தான் இருந்தான், பெட்ரோல் போடுறதுக்கு பொம்பளை பிள்ளைங்க வேலைக்கு வேணும்னு. பெட்ரோல் போடுற வேலையா? நான் +2ல் எம்பிட்டு மார்க்கு, அவ்வளோ மார்க் எடுத்துட்டு பெட்ரோலாக போடணும். ஆனால் இதை விட்டால் இப்போ நமக்கு வேறு வழியும் இல்லை. முதல்ல இந்த அண்ணன் வாங்கி கொடுக்குற இந்த வேலையில் சேருவோம். அதுக்கப்புறம் மெட்ராஸில் கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா பழகிக்கிட்டு நம்ம படிப்புக்கு ஏற்ற மாதிரி நல்லா பெரிய வேலையாக தேடிக்கிடுவோம். என்னம்மா? ஆ சரிங்க அண்ணே. நடராசே, நடராசே.
என்னே வாங்க.
நடராசு, பெட்ரோல் போடுறதுக்கு பொம்பளை பிள்ளைங்க வேலைக்கு வேணும்னு சொல்லியிருந்தேலப்பா.
ஆமாண்ணே, வேலைக்கு ஆளே கிடைக்க மாட்டேங்கிறாங்க.
பாரு, நான் ஒரு பொண்ணை கூட்டிட்டு வந்திருக்கேன். பாப்பா இங்கே வாமா. என்னம்மா படிச்சிருக்கேன்னு சொல்லணும்? இன்ஜினியரா ப்ளஸ் டூவா? ப்ளஸ் டூ தானே, ப்ளஸ் டூ தான் கேரக்டர். இங்கே பாரு நடராசு, இந்த பிள்ளை 12ஆம் கிளாஸ் படிச்சிருக்கு, நல்லா வேலை பார்க்கும். வேலைக்கு சேர்த்துக்கிறியா?
உங்களுக்கு தெரிஞ்ச பொண்ணாண்ணே? நல்ல பொண்ணா?
ஆமாப்பா, நல்ல பொண்ணு தான். உங்கள் முதலாளி கிட்ட கேட்கணுமோ?
முதலாளி தெரிஞ்சவங்க இருந்தா சேர்த்து விடுன்னு தான் என்கிட்ட சொன்னாரு. நீங்க சொன்னா நான் நம்பி சேர்த்துக்கிறேன்.
ஏம்மா எத்தனை நாளைக்கு வேலை பார்ப்ப? அது தெரியல, டேரக்டர்கிட்ட தான் கேட்கணும். இல்லைம்மா, ஸ்கிரிப்டுக்குன்னு நான் பாட்டுக்கு உன்னை வேலைக்கு சேர்த்து விட்டு வேலைக்கு சேர்த்து ஒரு நாளில் ஓடிட்டேனா? உங்களுக்கும் அந்த அண்ணனுக்கும் பரிசு கொடுத்துட்டு தான் நாங்கள் போவோம். இல்லைம்மா, இவன் வேலைக்குன்னு நம்பி சேர்க்குறான், அதான் கேட்குறேன். அப்படியா? அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு பொண்ணு கூட வேலை இல்லாமல் தான் இருக்குது. அந்த பொண்ணு 12ஆம் கிளாஸ் தான் படிச்சிருக்கு. அந்த பொண்ணை வேணா இங்கே சேர்த்து விட்ருவோம். அதெல்லாம் ஒன்றும் வருத்தப்படாதீங்க. அப்படியா? அப்படின்னா சரி. எப்போ வேலைக்கு எடுத்துக்கிறியாப்பா? நல்ல பொண்ணு தான்.
ஆ சரிங்கண்ணே. பேர் என்னம்மா?
வெண்ணிலா.
சரிம்மா, காலையில 8 மணிக்கெல்லாம் இங்கே வந்துடணும். சாயங்காலம் 6 மணி வரைக்கும் இங்கே இருக்கணும், சரியா?
ஆ சரிங்கண்ணே.
இதுதாம்மா உனக்கு ஷிஃப்ட்டு. நைட் டியூட்டியெல்லாம் போட மாட்டோம், நீ பொம்பளை பிள்ளைங்கிறதுனால. சரியா? சம்பளம் வந்து 14,000 ஸ்டார்டிங்கில் தர்றோம். போக போக நீ எப்படி வேலை பார்க்குறேன்னு பார்த்துட்டு கூட்டிக்கிடுவோம்.
சம்பளம் எவ்வளோண்ணே?
14,000 ரூபா தாம்மா, கம்மி தான், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க.
14,000 ரூபாயா? ஆத்தாடி, எம்புட்டு காசு! நான் ஊரில் வேலை பார்க்குற கடையில் எனக்கு மாதம் 6,000 ரூபா தானே. இங்கே அதுக்கு 2 மடங்கு, அதுக்கும் மேலே.
அது போக வருஷத்துக்கு 2 போனஸ்மா.
போடு, அதுவுமா?
அப்புறம் உனக்கு யூனிஃபார்ம் கொடுத்துருவோம்மா, சரியா? அதுக்கான காசு பிடிச்சிக்கிடுவோம்.
ஆ சரிங்கண்ணே. எப்போ வேலைக்கு வரணும்?
நாளைக்கு காலையில் 8 மணிக்கு வந்துடுறியாம்மா? நான் முதலாளிக்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டு சொல்லிடுறேன். கரெக்டாக அந்த நேரத்துக்கு அவரும் இருப்பார். நீ வந்து பார்த்துட்டு அப்படியே வேலையில் சேர்த்துக்கோ.
சரிங்கண்ணே, ரொம்ப தேங்க்ஸ்ண்ணே. என்ன எப்படி நேரம் அவருக்கு பாருங்களேன்.
எதுக்கு?
அந்த பிள்ளை பார்க்க சொன்னா பாரு, நானும் திரும்பி பார்க்கணும். நானும் திரும்பி பார்க்கணும்ல. ஆமாண்ணே ஆமாண்ணே, உங்களுக்கு thanks சொல்லணும். ரொம்ப தேங்க்ஸ்ண்ணே. ஆ சரிம்மா, சரி இருக்கட்டும், பரவாயில்ல. இது எல்லாம் வருமா வீடியோவில்? கண்டிப்பாக வரும். சரி நடராசு, அப்போ காலையில் அந்த பிள்ளை வந்துடும், என்ன பார்த்துக்கோ.
ஆ சரிங்கண்ணே.
அடுத்து என்னம்மா, வருத்தப்படாமல் சொல்லு. இந்த அண்ணன் முழுசாக ஸ்கிரிப்டுக்குள்ளே இறங்கிட்டார் போல. என்னை தங்குறதுக்கு ஒரு இடம். ஆ போவோம்மா போவோம், ஆட்டோவில் ஏறி உட்காரு வா போவோம். வரோம் நடராசு, காலையில் அந்த பிள்ளை வந்துடும், பார்த்துக்கோ என்ன.
ஆட்டும்ண்ணே ஆட்டும்ண்ணே.
வாமா, இது பொம்பளை பிள்ளையெல்லாம் தங்குற இடம் தாம்மா, வேலை பார்க்குற பிள்ளையெல்லாம் தங்குற இடம். நல்ல பெரிய கட்டடமாக இருக்கு. ரூபா ரொம்ப கேட்பாங்களோ? காசு வச்சிருக்கேன், அது நான் கொடுக்கணுமாம்மா? காசெல்லாம் இருக்கு, நீங்கள் சேர்த்து விட்டா போதும். உங்கள் தங்கச்சின்னு சொல்லி சேர்த்து விடுங்கண்ணே, உங்களுக்கு புண்ணியமாக போகும். ஆ சரிம்மா சரி வா. மேடம் மேடம், யாரு வாங்க. மேடம், ஹாஸ்டலில் இடம் பார்க்கறதுக்கு வந்திருக்கோம். அப்படியா? யாருக்கு? இந்த பாப்பாக்கு தான் மேடம். என்னோட ஒன்று விட்ட தங்கச்சி ஊர்ல இருந்து வந்திருக்கு. இங்கே தான் பக்கத்தில் ஒரு பெட்ரோல் பங்க்கில் வேலை பார்க்குது.
ரூம் எதுவும் இருக்கா மேடம்? ரூம் இருக்கு, ரெண்டு பேரும் ஷேர் பண்ணிக்கிறாப்புல இருக்கும். உனக்கு பரவாயில்லையாம்மா? அப்படின்னா ஒரு ஃப்ரெண்டு கிடைச்ச மாதிரி இல்லை. ஆ பரவாயில்லண்ணே. மேடம் பரவாயில்லையா? வாடகை எவ்வளோ மேடம்? 4500. ஷேர் பண்ணுறதுனால தான் இவ்வளவு. இதுவே தனி ரூம்னா வாடகை கூடும். அதான் ஷேர் பண்ணிக்கிறோன்னு சொல்லிட்டாங்கல்ல. அம்மா உங்கள் தங்கச்சின்னா உங்கள் வீட்டில் தங்க வைக்க வேண்டியதானே? நம்மளே ஒன்று கொடுத்தனோம் மேடம். எங்கள் வீட்டிலலாம் இடம் பத்தாது. மேலும் படித்த பிள்ளை, அதுவும் இல்லாமல் வேலை பார்க்குற பிள்ளை தனியாக சுதந்திரமாக இருக்கணும்னு நினைக்கும். மேலும் எங்கள் வீடு தூரம், இந்த பிள்ளை வேலை பார்க்குற இடம் இங்கே பக்கத்தில் ஒரு பெட்ரோல் பங்கு, இதான் வசதியாக இருக்கும். ஒரு லீவு நல்ல நாள் பொழுதுன்னா அந்த பிள்ளை எங்கள் வீட்டுக்கு வந்து கூட நான் இங்கே வந்து பார்த்துக்கிடுவேன் மேடம். சரி, அட்ரஸ் ப்ரூஃப் எடுமா. பாப்பா அட்ரஸ் ப்ரூஃப் எடு. பேக்குங்க ஆட்டோவில் இருக்குமே. ஆட்டோவில் பேக்கை வச்சுட்டு இப்படி வரலாமா? யாராவது தூக்கிட்டு போயிட்டா என்ன பண்ணுவே? ஆட்டோவை காம்பவுண்டு காட்டுக்குள்ளே தானே நிறுத்தி இருக்கீங்க. அதுவும் இல்லாமல் கேமரா இருக்குல்ல, ஷூட்டிங் எடுத்துக்கிட்டு இருக்காங்கல்ல. ஆமாம் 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 ஆமாம், நான் அப்படியே மறந்துட்டேன் ஒரு நிமிஷம். அட இந்த அண்ணன் அப்படியே கேரக்டராகவே மாறிட்டார் போலயே. பரவாயில்ல, நல்ல அண்ணனாக இருக்காரு. நல்ல வேலை, யார் செஞ்ச புண்ணியமோ. சரி போ, போய் எடுத்துட்டு வா போ. இடம் பிடிச்சிருக்குல்ல, பணம் கட்டி சேர்ந்துக்கலாமா? ஆ சேர்ந்துக்கலாம்னே. சரி போ, போய் எடுத்துட்டு வா. ஆ எப்படியோ வந்த அன்னைக்கே ஒரு வேலையும் தேடிக்கிட்டாச்சு, தங்குறதுக்கு இடத்தையும் பார்த்துக்கிட்டாச்சு. எம்மா 14,000 ரூபா சம்பளம். இங்கே ஹாஸ்டல் வாடகை 4500 ரூபா போயிட்டாலும் மீதி எம்பிட்டு காசு இருக்கும். அம்புட்டு காசையும் சேர்த்து வச்சு சீக்கிரமாக இங்கே ஒரு வாடகைக்கு வீட்டை பார்த்து பாட்டியை கூட்டிகிட்டு வந்து கூடயே வச்சுக்கிடணும். இன்னமே நம்ம பாடு கொண்டாட்டம் தான். வெண்ணிலா நீ ராசாத்தி தான் போ. Sorry ma'am. Idiot Maria, இனிமேல் அந்த மாதிரி பொண்ணுங்களை எல்லாம் உள்ள விடாத. நான் உள்ள விடவே இல்லை மேம். அவங்களா தான். அவங்களா என்ன அவங்களா? அவளுக்கு என்ன மரியாதை வேண்டி கிடக்கு? எம்கேவோட ஃப்ரெண்டுன்னு சொல்லிக்கிட்டு அவன் இவன்னு பேசுறான் எம்கேவை. நான் மட்டும் இன்னைக்கு வரலன்னு வையேன், என்ன நடந்திருக்கும்? Sorry ma'am, sorry. போ வேலையை பாரு. இன்னொரு தடவை இந்த மாதிரி நடக்கக்கூடாது, புரிஞ்சுதா? Yes ma'am. Idiot stupid. பாரு பாஸ் வராரு.
What Vini, why are you shouting?
Nothing MK.
Maria,
Yes sir.
what is this?
Oh my god, ants.
ஆமா, அது எறும்புன்னு யாருக்கும் தெரியாது பாரு. ஆபீஸை க்ளீன் பண்றீங்களா இல்லையா? ஆபீஸை நீட்டா வச்சிருக்கணுங்கிற பேசிக் விஷயம் கூட தெரியாதா? என்னோட ஆபீஸ் பாத்ரூம் கூட நீட்டா இருக்கணும். ரிசப்ஷன் இப்படி இருக்கு. What nonsense!
Sorry sir, இது எப்படி வந்ததுன்னு எனக்கு தெரியாது. எப்பவும் நல்லா தான் க்ளீன் பண்ணுவாங்க. நான் எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணி பார்த்துட்டு தான் இருக்கேன்.
நீ பார்த்த லட்சணம் தான் இப்படி இருக்கு. கூப்பிடு சர்வெண்ட்ட.
எம்கே விடு, இந்த பிரச்சனையை என்கிட்ட விடு, நான் பாத்துக்கிறேன். இந்த மாதிரி சில்லி விஷயத்துல எல்லாம் நீ தலையிடாத. நீ கிளம்பு, நான் பின்னாடி வரேன்.
நோ, என்னோட ஆபீஸ் சம்பந்தமான ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் அதை நானே பார்த்தாதான் எனக்கு முழு சாட்டிஸ்பாக்சனா இருக்கும். கூப்பிடு அந்த சர்வெண்ட்ட.
சார்.
அதான் எறும்பு மேல போய் நில்லுங்க, நல்லா கொஞ்சம்.
ஏய் டர்ட்டி கேர்ள், என் மேல வந்து இடிக்கிறா. எறும்பு இது எப்படி வந்தது? எங்க போகுது?
அது பின்னாடியே போய் அது வீடு எங்க இருக்குன்னு பார்த்து சாப்பிட்டு வாங்க போய்.
சார்
எறும்பு எங்க போகுதுன்னு பாருங்க. ஆபீஸ்க்குள்ள பெருசா ஏதாவது டர்ட்டி திங்ஸ் இருக்கா?
அப்படின்னா சார் எறும்பு எங்க போகுதுன்னு பாரு.
சார், அந்த எறும்பெல்லாம் அந்த குப்பை கூடைக்குள்ள தான் போனது. ஏய் ஸ்டூபிட், அத பாஸ் முன்னாடி தூக்கிட்டு வந்து காட்டுற.
என்னோட ஆஃபீஸ்ல டஸ்ட்பின் முதல் கொண்டு கிளீனா இருக்கணும்னு நினைக்கிறவன் நான். இந்த டஸ்ட்பினுக்குள்ள எறும்பு போகுதுன்னா அப்படி என்ன இருக்கு அதுக்குள்ள? கிளீன் பண்றீங்களா இல்லையா? எதுக்காக சேலரி வாங்குறீங்க என்கிட்ட?
சார், என்னமோ தீம்பண்டம் கிடக்கு உள்ள, அதான் எறும்பு போயிருக்கு சாப்பிட்றதுக்கு. ஏய், அத பாஸ் முன்னாடி எடுத்து காமிக்கிற, தூக்கி போடு இடியட்.
என்னது இது? இங்க கொண்டு வாங்க பார்க்கலாம்.
What's wrong with you MK?
நீ இரு வினி, அதை கொண்டு வாங்க.
ஏய், இவ்ளோ தைரியம் இருந்தா பாஸ் பக்கத்துல போய் நிப்ப.
நீ இரு வினி. What is this? கொடுங்க பார்க்கலாம்.